திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையத்தில் சாமானியர் ஒருவரை இரண்டு சிறுவர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிதான் இது. இச்சம்பவம் நடந்தபோது அந்த சிறுவர்கள் கஞ்சா போதையில் இருந்ததாக தகவல் வருகிறது. காவல்துறையிடமிருந்து விளக்கம் கிடைத்தால்தான் உண்மை நிலை என்ன என தெரியும். திருத்தணி ரயில் நிலையத்தில் வடமாநில இளைஞர் ஒருவரை 4 சிறுவர்கள் போதையில் வெட்டி வீழ்த்தியதை பார்த்து தமிழ்நாடே கொதித்தது. இந்தியா முழுவதும் பேசுபொருளானவுடன் சோசியல் மீடியாவில் திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் நல்லவர் போல நாடகம் ஆடினர். ஸ்டாலின் அரசை காப்பாற்றுவதற்காக சினிமாவால் சிறார்கள் சீரழிவதாகவும் பெற்றோரின் வளர்ப்பு சரியில்லை என்றும் ஒரிசாவில் இருந்து கஞ்சா வருகிறது என்றும் வாய்க்கூசாமல் ஸ்டாலின் அரசுக்கு முட்டு கொடுத்தனர். உண்மையில் இந்த சிறுவர்களை சீரழித்தது ஸ்டாலின் அரசுதான். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் தான் இதற்கு முழு பொறுப்பு. வடமாநில இளைஞர் வெட்டப்பட்ட பிறகும் அந்த ரயில் நிலையத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஏன் ஏவல் துறை கண்காணிப்பை பலப்படுத்தவில்லை? குறைந்தது ஒரு காவலர் அங்கு பணியில் இருந்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்குமா? ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை நேற்றுதான் வடமாநில இளைஞர் வெட்டப்பட்டது குறித்து விளக்கம் ஒன்றை கொடுத்தது. ஐஜி விளக்கம் கொடுத்த அன்றே அடுத்த தாக்குதல் குறித்து வீடியோ வருகிறது என்றால் இங்கு ஏவல் துறை செயல்படவே இல்லை என்பது புரிகிறதா? ஆசிரியர்களை, செவிலியர்களை, அப்பாவி தூய்மை பணியாளர்களை தேடி தேடி கைது செய்யும் காவல்துறையால் சீரழியும் சிறார்களை கண்காணிக்க முடியவில்லை. காரணம், காவல்துறையை தனது ஏவல் துறையாக மாற்றிக்கொண்ட ஸ்டாலின் தான். இந்த சீரழிவிற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு ஸ்டாலின் தான். எதிர்வரும் தேர்தலில் இந்த அரசு வீழ்த்தப்படவில்லை என்றால் நாளை நம் வீட்டில் இருக்கும் குழந்தைகளும் பட்டாக்கத்தியுடன் சுற்றும் அவலம் ஏற்படலாம். திறனற்ற பொம்மை முதல்வருக்கு ஓய்வு கொடுத்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.